ஆரோக்கியமான சத்தான ஒரு அருமையான கஞ்சி எப்படி ப்ரிப்பேர் பண்றதுன்னு பார்க்கலாம். வாங்க ரெசிபிக்குள்ள போலாம். ஓகே, இப்ப கஞ்சி செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். இங்க வந்து நான் இன்னைக்கு கஞ்சி வந்து காட்டுயாணம் அரிசி எடுத்திருக்கிறேன். ஒன்னா இங்க பாருங்க, இந்த காட்டுயாணம் அரிசி. அப்படி இல்லை அப்படின்னா நீங்க வந்து கருப்பு கவுனில செய்யலாம். இந்த காட்டு யானை அரிசியை வந்து இந்த டம்ளர்ல அரை டம்ளர் அரிசி எடுத்துட்டு அதுல பாசி பருப்பு ஒரு கால் டம்ளருக்கும் குறைவான அளவு பாசி பருப்பு எடுத்து அதை எட்டுல இருந்து பத்து மணி நேரம் ஊற வச்சு நல்லா கழுவி தண்ணி வடிச்சு எடுத்திருக்கிறேன். மினிமம் நீங்க காலையில இந்த கஞ்சி குடிக்கிறது வந்து சிறந்த டைமு. அப்ப நீங்க காலையில குடிக்கிறீங்கன்னா முந்தின நாள் நைட்டே இதை ஊற வச்சிருங்க. அதுக்கப்புறம் ஒரு கப்பு துருவிய தேங்காய் இந்த சின்ன கப்ல, ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணாம இதை முழு பச்சை மிளகாய் எடுத்துக்கங்க, சிறிதளவு கருவேப்பிள்ளை, கொஞ்சம் பெருங்காயத்தூள், தேவைக்கு ஏற்ப உப்பு. இப்ப நான் எடுத்திருக்கிற இந்த குவான்டிட்டி வந்து ரெண்டு சர்விங்ஸ்க்கு ரெண்டு பேருக்கு போதுமானதா இருக்கும். அடுத்து நம்ம இந்த அரிசியை மிக்சி ஜார்ல மாத்தி அரைச்சு எடுத்துக்கலாம். இப்ப தண்ணி சேர்க்காம அரைச்சு எடுத்துக்கங்க. இந்த மாதிரி பல்ஸ் மோட்ல இப்போ தண்ணி சேர்க்காம இந்த அரிசியை வந்து மிக்சி ஜார்ல இப்படி கோர்ஸ் கிரைண்டா அரைச்சு எடுத்துக்கங்க. இப்போ ஒரு ப்ரெஷர் குக்கர்ல நம்ம அரைச்சு எடுத்த அரிசியை சேர்த்திக்கங்க. சேர்த்திட்டு இதுல ஒரு கப்பு துருவிய தேங்காய், ரெண்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, அரை ஸ்பூன் சீரகம் டேஸ்டுக்கு, தேவைக்கேற்ப உப்பு. இதுல தண்ணியோட அளவு வந்து அரை டம்ளர் அரிசிக்கு இந்த அளவு டம்ளர்ல மூணு டம்ளர் சேர்த்துக்கங்க. இப்போ மூணு டம்ளர் சேர்த்தாச்சு. இப்ப இதே கஞ்சி உங்களுக்கு ஸ்வீட்டா வேணும் அப்படின்னா இதுக்கு நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த பச்சை மிளகா சீரகம்லாம் சேர்க்கறதுக்கு பதிலா அரிசி, தேங்காய், வெல்லம், ஏலக்காய் சேர்த்து செஞ்சு பாருங்க. அதுவும் ரொம்ப டேஸ்டா இருக்கும். குக்கரை வந்து ஸ்டவ்ல வச்சுட்டு இமீடியட்டா நீங்க மூடி போட்டு விசில் விடாம கொஞ்சம் கொதி வர வரையும் இதை நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கரண்டியில ஒரு வாட்டி நல்லா மறுபடியும் கிளறி விட்டுட்டு குக்கர் விசில் போட்டு மூடிட்டு எட்டுல இருந்து ஒன்பது விசில் விட்டு எடுத்துக்கங்க.
இப்போ எட்டு விசில் வந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிருங்க. இப்போ குக்கர் விசில் அடங்கிருச்சு. நம்ம திறந்து பார்க்கலாம். திறந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கட்டு சேர்ந்து இருக்கும். கரண்டியில நல்லா கிளறி விடுங்க. உங்களுக்கு இந்த கஞ்சி வந்து திக்கா வேணும்னா நீங்க இப்படியே சர்வ் பண்ணலாம். இல்லைன்னா கொஞ்சம் தண்ணி கொதிக்க வச்சு சேர்த்திக்கங்க. நம்ம ஒரு பவுலுக்கு இதை மாத்திக்கலாம். உடலுக்கு ஆரோக்கியமான கருப்பு கவனி அரிசி கஞ்சி ரெடி. இந்த ரெசிபி மறக்காம நீங்க வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பாக்ஸில் உங்க அனுபவத்தை ஷேர் பண்ணுங்க.